ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் நாம இன்றைக்கி சின்ன மருமகள் சிறையில் இன்றைய எபிசோடை பார்க்கலாம் சேது ஈஸ்வரியை பார்க்க போகிறாரு அங்கே இருந்த டாக்டர் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை நல்லா தான் இருக்காங்க ஏதாவது பிரச்சனைனா உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துருங்கன்ட்டு சொல்லிடுறாங்க சரின்னு ஈஸ்வரியை கூட்டிகிட்டு தமிழை பார்க்க வர்றாரு சேது அங்கே தமிழை ஸ்கேன் பண்ணி முடிச்சாச்சுன்னு சொல்ல இல்லை என்னோடய குழந்தைய நான் பார்க்கணும் அதனால் திரும்பவும் ஸ்கேன் பண்ணுங்கன்ட்டு சேது சொல்கிறாரு அங்கே இருந்த நர்ஸு இப்போ தான் ஸ்கேன் பண்ணோம் அடுத்து ஸ்கேன் பண்ணால் குழந்தைக்கு தான் கெடுதுன்ட்டு சொல்லிடுறாங்க ஐயோ நான் குழந்தைய ஸ்கேன் பண்ணுறத பார்க்க ஆசையாக இருந்தேன்னுட்டு சேது ரொம்ப வருத்தமாக சொல்கிறாரு நான் குழந்தைய ஸ்கேன் பண்ணதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி அதை மோகனா கட்டுறாங்க அந்த வீடியோவில் உள்ள குழந்தைய பார்த்து சேது நெகிழ்ந்து போகிறாரு அதை பார்த்து மோகனாவும் தமிழும் ரொம்ப சங்கடப்படுறாங்க என்ன நடந்துச்சுன்னா ஸ்கேன் பண்ணுற டாக்டர்கிட்ட மோகனா என் மருமக கர்ப்பமாக இல்லை அப்படின்ட்டு உண்மை வச்சிட்றாங்க என் பையன்ட்டு குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அதை நான் சொல்ல மாட்டேன் நர்ஸ் இதை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க வேற ஏதாவது குழந்தைய ஸ்கேன் பண்ண வீடியோ இருந்தால் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மோகனை கேட்டு வாங்கிக்கிறாங்க அப்படி கேட்டு வாங்கின வீடியோவை தான் செய்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்ருக்காரு எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் இந்த வீடியோவை வீட்டில் உள்ளவங்களும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க